Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை பாளையங்கோட்டை சாரா டக்கர் பெண்கள் கல்லூரியில் மாணவியர் பேரவை நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறந்த மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கி நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்து கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை சாரா டக்கர் பெண்கள் கல்லூரியில் மாணவியர் பேரவை நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு கல்லூரி செயலர் சிவானந்த ஜோதி தலைமை வகித்தார். கல்லூரி பொறுப்பு முதல்வர் பெல்சியா கிளாடிஸ் வரவேற்றார். துணை முதல்வர் முனைவர் ஜெயபிரபா ஆலோசனை கூறி வழிநடத்தினார். சிறப்பு விருந்தினராக நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் கலந்து கொண்டு மாணவிகள் லட்சியத்துடன் படித்து வாழ்க்கையில் உயர வேண்டும், குறிக்கோளை திட்டமிட்டு விடாமுயற்சியோடு செயல்பட்டால் பல சாதனைகளை படைக்கலாம், ஒழுக்கம், சிறந்த பண்பு, கடின உழைப்பு ஆகியவற்றுடன் மாணவிகள் எதிர்பார்க்கும் வெற்றியை அடையலாம் எனவும் அவர் மாணவிகளுக்கு அதிரடியான ஆலோசனைகளை வழங்கினார். இதில் மாணவியர் பேரவை தலைவி மரிய ஜாஸ், செயலாளர் பிரியதர்ஷினி, இணை செயலாளர்கள் கிப்டி, மரோகின், நாராயணி உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சிறந்த மாணவிகளுக்கு கேடயம் விருது வழங்கி சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மாணவியர் பேரவை துணைத் தலைவர் இந்திரா ஜாக்லின் நன்றி கூறினார். நிகழ்ச்சியை கணிப்பான் அறிவியல் துறை பேராசிரியர் ஜெயரூபி தொகுத்து வழங்கினார்.